Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய வறுவல் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குற, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி நம்ம செய்கிற வறுவல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. வழக்கமாக நம்ம உருளைக்கிழங்கு வறுவல், அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் வறுவல் செய்வோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு வறுவல் செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு பெரிய கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி உளுந்து சீரகம் எதுவும் சேர்க்க போகிறல, வெறும் கடுகு மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இதில் 3 காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை காஞ்ச மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள் சேர்க்கறதுக்கு முதல்ல ஃப்ளேமை வந்து லோலியே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மசாலா பொருட்கள் வந்து கருகிரும். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், கலருக்காக தான் சேர்க்குறது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 30 செகண்ட் மசாலா பொருட்களை எண்ணெயெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வாங்கி மண் போக நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை சேர்த்த பிறகு வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மசாலா பொருட்களும் உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2-3 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பிறகு உருளைக்கிழங்கு வந்து 50% மேலே நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நான் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு காம்பு பகுதியை நீக்கிட்டு அதையும் நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை எந்த அளவுக்கு பெருசு பெருசாக வெட்டணுமோ அந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டிக்கோங்க. கத்திரிக்காவையும் சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காவை சேர்த்த பிறகு மறுபடியும் 2-3 நிமிஷம் கைவிடாமல் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கின பிறகு இது மறுபடியும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 7 நிமிஷத்துக்கு பிறகு கத்திரிக்காவும் அதே நேரத்தில் உருளைக்கிழங்கும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. கத்திரிக்காவும் நல்லா பதமாக வெந்திருக்கு. கத்திரிக்காய் வந்து குழையவும் இல்லை, அதே நேரத்தில் வேகாமையும் இல்லை, நல்லா பதமாக வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் இன்றைக்கி கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம். லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சுரண்டி விட்ட பிறகு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் மறுபடியும் எண்ணெயை ஊற்றி நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வறுவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நான்ஸ்டிக்கில் செய்கிறதா தான் எண்ணெயை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம், அதிகமாக தேவையில்லை. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வந்து கை நிறைய நல்லா தூவி விட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறுங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வழக்கமாக எல்லா வீடுகள்லையும் கத்திரிக்காய் வறுவல் அப்படிலாம் உருளைக்கிழங்கு வறுவல் செய்வாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து வறுவல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா சுட சுட சாதத்தில் சாம்பாரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த வறுவலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அமிர்தமாக இருக்கும். அதே நேரத்தில் இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கத்திரிக்காய் ஃப்ரிட்ஜில் மீதி இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வறுவல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுவல் ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கும் அதே நேரத்தில் கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா மாவு மாதிரி நல்லா வெந்திருக்கு. கத்திரிக்காவும் நல்லா குழையாமல் இருக்குது. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.